சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய தூய நெஞ்சத்திற்கு விழா கொண்டாடும் நமது முயற்சியிலே 9வது நாளிலே நாம் இருக்கிறோம். ஒன்று சிறப்பாக நாம் நற்கருணை விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவினுடைய உயிருள்ள உடல் இரத்தத்தின் பெருவிழாவையும் நாம் சேர்த்து கொண்டாடுகிறோம். இன்னும் சிறப்பாக இந்த நாளிலே நாம் சிந்தனைக்கு தன்னடக்கத்தை எதிர்நோக்கும் இதயம் என்ற தலைப்பிலே என்று நாம் இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே இறை திட்டத்திற்கு பணிந்த அந்த மரியாளின் தூய நெஞ்ச மாசு மறுவற்ற இதயத்தை கொண்ட நமது அன்னை மரியாளின் உதரத்திலே உதித்த நம் ஆண்டவர் இயேசு இந்த அண்ட சராசரத்தையும் உலகம் அனைத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த இந்த ஒவ்வொரு கடவுளின் அந்த மகனாகிய ஆண்டவர் இயேசு தன்னையே அடக்கி இந்த சிறிய அப்பத்துண்டிற்குள்ளாக சுருக்கிக் கொள்ளுகின்ற அந்த மாபெரும் மறை நிகழ்வை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த பலிபீடத்தில் நிறைவேற்றி அதில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். நமது உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆற்றல் அளிக்கும், நமக்கு வாழ்வை கொடுக்கும், வாழ்வதற்கு உணவான அந்த நற்கருணை பந்தியிலே நாம் ஒவ்வொரு நாளும் பங்கெடுத்து ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் நாம் நமது உணவாக பானமாக அருந்தி அவரிலே ஒன்றாக நாம் ஒன்றித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சிறப்பாக அந்த மறை நிகழ்வை குறித்து நாம் சிறிது சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எப்படி தனது தாயை பின்பற்றி தாழ்ச்சி என்கின்ற புண்ணியத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே இது என் உடல், இது என் ரத்தம் என்று சொல்லி இந்த சிறிய அப்பத்தொன்றிற்குள்ளே தன்னை சுருக்கிக் கொண்டாரோ, அப்படிப்பட்ட அந்த தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை நாமும் நமது வாழ்க்கையிலே பின்பற்றி அவருடைய அன்பு சீடர்களாக அவருடைய தாயைப் போல வாழ என்று நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 30 இறைவாக்கு 8 நீதிமொழிகள் புத்தகத்துடைய ஆசிரியர் இப்படி சொல்லுகிறார்: எனக்கு செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் கொடுத்துருளும். பணம் வேண்டாம், எனக்கு வந்து பிச்சைக்காரனா மாத்திராதீங்க, எனக்கு டெய்லியும் எனக்கு தேவைப்படுற இந்த சாப்பாடை மட்டும் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ப்ரேயர் பண்றாரு. எனக்கு செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்துருளும். அதே நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 25 இறைவாக்கு 21 அதன் ஆசிரியர் இப்படி சொல்கிறார்: உன்னுடைய எதிரி பசியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு அப்படின்னு சொல்றான். எதிரி கூட பசியோடு இருந்தால் நம்ம வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா? மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6 இறைவாக்கு 11 ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்திலே நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தந்தருளும். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய அடிப்படையானதும் முதன்மையானதுமான தேவைகள் ஒன்று சாப்பாடு, உணவு. ஒரு மனிதனை மனிதனாக இருக்க செய்வது, இருக்க செய்கின்ற உணர்வு எதுன்னு கேட்டீங்கன்னா பசி. அப்படி ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அவனுடைய பசி ஆற்றப்பட்டு விட்டது, அவனுக்கு தேவையான சாப்பாடு உணவு கிடைத்து விட்டது அப்படின்னு அர்த்தம்.
எனவே தான் சொல்கிறார்கள், a hungry man is an angry man. பசியோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பெரும் கோபத்தோடு இருக்கிறான். அவன் ஒரு விலங்கை போல, கர்ச்சிக்கின்ற சிங்கத்தை போல உருமிக் கொண்டிருக்கிறான். ஏன்னா பசி, அவனுடைய பசி ஆற்றப்படவில்லை. அவங்ககிட்ட கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், நம்மளை கடி சாப்பிட்டுருவாங்க, ரைட்டா? பசியோடு இருக்கக்கூடிய மனிதன் பெரும் கோபத்தோடு இருக்கிறான். அப்படி ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிறான் என்றால் அவனுக்கு அவனுடைய பசி ஆற்றப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அப்ப பசியும் அந்த பசியை போக்கக்கூடிய மருந்தாகிய உணவும் மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. மனிதனுடைய அந்த வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை இந்த பசி என்கின்ற உணவும் உணர்வும் அதை போக்கக்கூடிய உணவு என்ற இந்த மருந்தும் மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை பெற்றுள்ளன. எனவேதான் வள்ளுவர் சொல்றாரு, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பாடு தான் மருந்து. நம்மை மனிதனாக இருக்க செய்வது அந்த மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது சாப்பாடு, உணவு. பசி வந்தால் பத்தும் பறந்துடும் அப்படின்னு ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க, கரெக்டா? பசி வந்தால் பத்தும் பறந்துடும். அந்த பத்து என்ன? பத்தும் பறந்துடும். அந்த பத்து பறந்து போகக்கூடிய பத்து என்ன? புரியல. அந்த உணவுல அந்த பத்து இருக்குது. அந்த பத்து என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது பசி வந்தால் பத்தும் பறந்துடும். அந்த பழமொழியில சொல்லக்கூடிய அந்த பத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மானம், குலம், கல்வி, வலிமை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, ஊக்கம், இன்பம். இன்னொரு சொல்லட்டுமா? மானம், குலம், கல்வி, வலிமை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, ஊக்கம், இன்பம். இந்த 10 பண்புகள் தான் ஒரு மனிதனை மனிதனாக இருக்க செய்பவை, மனிதனுடைய ஆதார பண்புகள். அப்ப பசி ஆற்றப்படாத பொழுது, நம்ம பட்டினியா கிடக்கும் பொழுது நாம் இந்த 10 பண்புகளை இழப்பது மட்டுமல்ல, மாறாக நமது மனித மாண்பையே நாம் இழந்து விடுகிறோம். எனவேதான் பசி என்பதும் உணவு என்பதும் மனிதனுடைய வாழ்வின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இன்றியமையாத ஒரு இடத்தை பெற்றுள்ளன. எனவேதான் கடவுளுக்கு தெரியும், இந்த மனுஷனுக்கு இவன் உயிர் வாழ்வதற்கு பசி இருக்கிறது, அவன் உணவு தேவை என்பதால் தான் கடவுள் மனிதனை படைப்பதற்கு முன்பாக அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும், எல்லா உணவுகளையும் படைக்கிறார். பார்த்தீங்கன்னா தொடக்க நூல் புத்தகம் அதிகாரம் 1 இறைவாக்கு 29 கடவுள் வந்து ஆதாமை பார்த்து சொல்கிறார், மண்ணுலகம் உள்ள எல்லா விதை தரும் செடிகள் பழமரங்கள் அனைத்தையும் நான் உனக்கு உணவாக படைத்துள்ளேன், இவையெல்லாம் உனக்கு உணவாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை படைப்பதற்கு முன்பாக எல்லாவற்றையும் அவனுக்கு தேவையான எல்லா உணவையும் படைத்து விடுகிறார். அப்படி விவிலியம் முழுமைக்கும் இந்த உணவை பற்றிய, உணவினுடைய இன்றியமையாமை பற்றிய எல்லா நிறைய செய்திகள் வருவதை நாம் பார்க்கிறோம். இப்ப கடவுளுக்கும் சாப்பாட்டுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருப்பதை விவிலியம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது.
அந்த ஊரில் வில்லியம் சொல்லிட்டு ஒரு பையன் இருந்தான். அந்த வில்லியம் அன்னைக்கு வந்து ஜாப் இன்டர்வியூக்கு போகிறான், வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறான். அது அவனுடைய முதல் இன்டர்வியூ கிடையாது, ஒரு 17வது இன்டர்வியூ. 16 முறை இன்டர்வியூக்கு போய் எல்லா இன்டர்வியூஸ்லையும் அவன் வந்து ஃபெயில் ஆகி வேலையே கிடைக்காம ரொம்ப விரக்தியாகி போன ஒரு இளைஞன் அவன். 17வது தடவையாக அந்த அட்டம்ப்ட்டுக்கு போகிறான். போயிட்டு அவன் வீட்டுக்கு சாயந்தரம் திரும்பி வரான். வீட்டு வாசல் அப்பா காத்திருக்கிறார். காத்திருந்த அப்பா வில்லியமை பார்த்து என்ன கேட்டார்? என்னடா இன்டர்வியூ இந்த இடம் தேருமா, உனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்கிறார். வீட்டுக்குள்ளே போகிறான். அவன் தம்பி வர்றான். தம்பி வந்து வில்லியம் பார்த்து கேட்குறான், என்னன்னா ஜாபெல்லாம் நல்ல ஜாபா, இது எம்என்சி கம்பெனியா, கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி அப்படின்னு கம்பெனியை பற்றி விசாரிக்கிறான். உள்ள ரூம்லேருந்து தங்கச்சி வரா. தங்கச்சி வில்லியம் பார்த்து என்னன்னா சம்பளம் எவ்வளவு உனக்கு, சேலரி பேக்கேஜ் எல்லாம் எவ்வளோ, எனக்கு ஏதாச்சும் பேக்கெட் மணி கிடைக்குமா அப்படின்னு அவ கேட்குறா. அம்மா உள்ளேருந்து வராங்க. வில்லியமை பார்த்து அம்மா என்ன கேட்டிருப்பாங்க? என்ன கேட்டிருப்பாங்க வில்லியமை பார்த்து அம்மா? கேட்கல. சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்டியாப்பா. அப்பாவோட கவலை வேலை கிடைச்சிருச்சா, தம்பியோட கவலை கம்பெனி, தங்கச்சியோட கவலை சம்பளம், அம்மாவோட கவலை பையன் சாப்பிட்டானா இல்லையா, சாப்பிட்டியாப்பா. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மிகவும் ருசித்து சாப்பிட்ட சுவையான உணவு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் எந்த சாப்பாடை சொல்லுவீங்க? அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில், அந்த ரெஸ்டாரண்ட்டில், இந்த ஹோட்டலில் சொல்லுவீங்களா? அவங்கவுங்க அவங்க அம்மா கையால் சாப்பிட்டதுதான் இல்லைங்களா? அம்மா கையால் நாம் சாப்பிட்ட அந்த உணவு தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ருசித்த மிகவும் ருசியான உணவாக இருக்கக்கூடும். அதுதான் உண்மை. ஏனென்று கேட்டால் தாய் என்பவள், அம்மா என்பவள் பிள்ளைகள் எப்பொழுதும் நல்லதை சாப்பிட வேண்டும், நேரத்திற்கு சாப்பிட வேண்டும் என்று நினைப்பவள். அருகில் இருந்து பரிமாறி அன்புடன் கவனிப்பதுதான் அன்னையினுடைய இயல்பு. சாப்பாடு வேணுமா, சாப்பிட்றியா அப்படின்னு அம்மா கேட்கறது இல்லை, சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி பக்கத்திலே இருந்து சாப்பிட வைப்பவள் தான் அன்னை, அம்மா. அந்த அம்மாவை போன்றவள் தான் நம்முடைய கடவுள். தாய் உள்ளம் கொண்டவர் அந்த கடவுள். எனவேதான் தன் மக்களுக்கு உணவு தேவை என்பதை உணர்ந்த கடவுள் எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு உணவு கொடுப்பவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டை எடுத்து வாசிக்கும் பொழுது இந்த இஸ்ராயல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு பாலைநிலத்தின் வழியாக கடந்து செல்கிறார்கள். 40 ஆண்டுகள் அந்த மக்கள் பாலைநிலத்தை வழிநடக்கிறார்கள். அப்பொழுது கடவுள் அற்புதமாக அவர்களுக்கு உணவளித்து வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். விடுதலை பயண நூல் அதிகாரம் 16 இறைவாக்கு 3 அந்த மக்கள் கடவுளுக்கு எதிராக, ஆரோனுக்கு எதிராக, மோசேக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். நாங்கள் எகிப்திலே இருந்திருந்தோம்னா நாங்கள் அங்கே வயிறார சாப்பிட்டு அங்கே செத்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த பாலைநிலத்தில் நாங்கள் பசியால் மாண்டு போகவோ எங்களுக்கு கூட்டிக் கொண்டு வந்தீங்க அப்படின்னு முணுமுணுக்கும் போது கடவுள் அற்புதமாக அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கிறார். மன்னா சாப்பிட்றாங்க. மன்னா சாப்பிட்டு டெய்லி மன்னா சாப்பிட்டு அவங்களுக்கு போர் அடிச்சு போயிடுது. திரும்ப முணுமுணுக்க ஆரம்பிக்கிறார்கள்.
நாங்கள் எகிப்திலே செலவின்றி உண்ட மீன், வெள்ளரிக்காய், கொம்மட்டிக்காய், வெள்ளை பூண்டு, கீரை, வெங்காயம் இவற்றின் ஞாபகம் எங்களுக்கு வருகிறது. லிஸ்ட் போடுறாங்க, என்னென்னலாம் சாப்பிட்டோம். அவங்க மெனு கார்டு கொடுக்குறாங்க, பாரு இதெல்லாம் நாங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது சாப்பிட்டவை, ஆனால் இந்த பாலைநிலத்தில் எங்களுக்கு வெறும் மண்ணா தான் கிடைக்குது அப்படின்னு எண்ணிக்கை நூல் அதிகாரம் 11 அவர்கள் முணுமுணுக்கிறார்கள். எங்களுக்கு நான்வெஜ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, கறி வேணும் அப்படின்னு. கடவுள் அற்புதமாக அவர்களுக்கு காடைகளை கொடுக்கிறார். அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது, பாறையிலிருந்து தண்ணீரை கொடுக்கிறார். அற்புதமாக அவர்களை போஷித்து வழிநடத்துகிறார் கடவுள். அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்டவராக கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, எசாயா இறைவாக்குடைய புத்தகம் அதிகாரம் 55, 46, இந்த 66, இந்த அதிகாரங்களை நீங்கள் படிக்கும் பொழுது கடவுள் தன் தாய் உள்ளத்தை அற்புதமாக வெளிப்படுத்தி நாம் காண முடியும். அவர் சொல்கிறார், வாருங்கள், தாகமாய் இருப்பவர்களை நீங்கள் எல்லாரும் நீர்நிலைக்கு வாருங்கள், கையில் காசு பணம் இல்லாதவர்கள் நீங்களும் வாருங்கள், தானியத்தை வாங்கி உண்ணுங்கள், காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் பருகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் தான் தாயுள்ளம் கொண்டவர் என்பதை அந்த மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான், உங்களுடைய முதுமை வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன், உங்கள் நரை வயது வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நானே உங்களை உருவாக்கியவன், நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று திரும்ப திரும்ப கடவுள் யாவே இறைவன் அந்த இஸ்ராயல் மக்களுக்கு தன் தாய் உள்ளத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்டவராகத்தான் கடவுள் இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து வருகிறார். எப்படி பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயல் மக்களுக்கு கடவுள் தன் தாய் உள்ளத்தை வெளிப்படுத்தினாரோ, அப்படியே புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவர் இயேசு தான் தாய் உள்ளம் கொண்டவர், பரிவுள்ளம் கொண்டவர் என்பதை ஒவ்வொரு கணமும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். விவிலியத்திலே 16க்கும் மேற்பட்ட புதுமைகள் சாப்பாட்டை மையமாக வைத்து நடத்தப்பட்டவை என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். இயேசு செய்த முதல் புதுமை அப்படித்தான். கானா ஒரு திருமணத்திலே அவர் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே மார்க் நற்செய்தி அதிகாரம் 6 இறைவாக்கு 34 அவர்கள் ஆயிரல்லா ஆடுகளைப் போல் இருந்ததைக் கண்டு இயேசு அவர்கள் மேல் பரிவு கொண்டு பலவற்றை கற்பித்து அவர் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அதிசயமாக 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்ததாக நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். காரணம், அவரிடம் காணப்பட்ட பரிவு என்கின்ற அந்த குணம். சீடர்கள் மறைபரப்பு பணிக்கு போயிட்டு திரும்பி டயர்டாக வர்றாங்க. அவர்கிட்ட பார்த்து, போய் சாப்பிடுங்கப்பா, தனிமையானது ஒரு இடத்துக்கு போய் சாப்பிடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. உயிர்த்த ஆண்டவர் திரும்ப சீடர்கள் மீன் பிடிக்க போறாங்க, ஒண்ணுமே கிடைக்கல, களைத்து டயர்டா திரும்பி வராங்க. அவர்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சு காத்து கொண்டிருக்கிறார். சாப்பிடுங்க. பரிவுள்ளம் கொண்டவராக இருக்கிறார். பரிவு என்கின்ற குணம் பிரியமானவர்களே, அச்சச்சோ இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பரிதாபப்படுகின்ற உணர்வு அல்ல. மாறாக அடுத்தவரது துயர் கொண்டு அவரது துயரை துடைக்க நம்மை உந்தி தள்ளுகின்ற அந்த உணர்வு தான் பரிவு.
அப்ப இந்த பரிவு என்கின்ற வார்த்தையானது எங்கிருந்து வருகிறது என்று சொல்லும் பொழுது விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பரிவு என்கின்ற சொல்லுடைய மூலச்சொல் எபிரேயத்திலே ரகாமிம் என்கின்ற சொல்லிலிருந்தும் கிரேக்கத்திலே ஸ்பிளாங்னிசோமாய் என்கின்ற வார்த்தையிலிருந்தும் வருவதாக சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? இந்த இரண்டு வார்த்தைகள் எதை குறிக்கின்றன என்று பார்க்கும் பொழுது இந்த இரண்டு வார்த்தைகளும் தாயினுடைய கருவறையை குறிக்கின்றன. அப்படி விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், பரிவு என்கின்ற இந்த உணர்வின் பிறப்பிடம் தாயினுடைய கருவறை. ஆண்டவர் இயேசு அந்த மக்களுடைய அந்த நிலையை கண்டு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார் என்றால் அவர் தாய் உள்ளம் கொண்டவராக, அவர் பரிவு கொண்டார் என்றால் அவர் தாய் உள்ளம் கொண்டவராக இருப்பவர் தான் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அப்படி கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான உணவை ஒரு தாயை போல கொடுத்து நம்மை பார்த்து வருகிறார். 10 மாதம் தன் உதரத்திலே ஒரு குழந்தையை சுமந்து பெற்றெடுத்த தாயானவள் அந்த குழந்தையை தன்னுடைய மார்பிலை இட்டு, இது என் உடல், இது என் ரத்தம் என்று ஒரு இயேசுவை போலத்தான் அவளும் சொல்லுகிறார். இயேசுவும் ஒரு தாயை போலத்தான் தன் உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக கொடுக்கிறார். அப்படி கடவுளுடைய ஆசீர்வாதமாக அவர் நமக்கு கொடுக்கின்ற உணவுதான் பல நேரங்களிலே நாம் பாவம் செய்வதற்கு நம்மை தூண்டுகிறது. எனவேதான் விவிலியம் திருச்சபையும் பெரும் தீனியை, போஜன பிரியத்தை தலையான பாவங்கள் 7 பாவங்கள் ஒன்றாக வைத்திருக்கிறது. உணவின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பெரு விருப்பு, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் அது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதன் மீது கொண்டிருக்கக்கூடிய பெருவிருப்பு பல நேரங்களிலே நம்மை பாவம் செய்வோம் தூண்டுகிறது. எண்ணிக்கை நூல் 11 அந்த மக்கள் இறைச்சிக்காக முறையிடும் பொழுது கடவுள் சொல்றாரு, எகிப்துல நாங்கள் நல்லா இருந்தோம், கறிமீன் சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஆனா இங்க எங்களுக்கு யார் கறி தருவார் என்று நீங்கள் முறையிட்டது என்னுடைய காதுகளிலே விழுந்தது. நான் உங்களுக்கு உன்னை இறைச்சி தருவேன், நீங்கள் இறைச்சி உண்பீர்கள். ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் அல்ல, நீங்கள் உண்ணும் இறைச்சி உங்கள் மூக்கில் வெளிவரும் வரை ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் உண்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருவிருப்பு கொண்டிருந்த உணவின் மீது அந்த போஜன பிரியம் கொண்டிருந்த மக்களை ஆண்டவர் தண்டித்தார் என்று சொல்லி எண்ணிக்கை நூலிலே வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆமாம், அந்த இஸ்ராயல் மக்களை போல பல நேரங்களிலே உணவை குறித்து முறையிடுகிறோம், கம்ப்ளைண்ட் பண்றோம், சாப்பாட்டை தூக்கி விசிறடிக்கிறோம், வீணடிக்கிறோம். நம்மை சுற்றிலும் வாழ எத்தனையோ மக்கள் உணவின்றி அவர்கள் துயரப்படுவதை பார்த்தும் கூட நாம் உணவை பல நேரங்களிலே மதிப்பது இல்லை. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்பதில்லை உணவை மதிப்பதற்கு. கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமாகிய இந்த உணவை நாம் வீணடிக்கும் பொழுது அவர் தருகின்ற பல ஆசீர்களை நாம் இழந்து போவோம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இன்றும் கூட கடவுள் அந்த மக்களை வழிநடத்திய கடவுள், இஸ்ராயேல் மக்களை பாலை நிலத்திலே வழிநடத்திய கடவுள் இன்றும் நம் மத்தியிலே தங்கியிருக்கிறார் நற்கருணை வடிவிலே. அந்த மக்களுக்கு கிடைக்காத ஒரு உன்னத பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று கேட்டால், ஆண்டவர் இயேசுனுடைய தொடர் பிரசன்னம் நற்கருணை வடிவிலே நம் மத்தியிலே எந்நாளும் இருக்கிறது.
எனவேதான் தூய தந்தை பியோ சொல்லுவார், இந்த உலகத்திலே கதிரவனுடைய கதிர்கள் இல்லாமல் போனால் கூட இந்த உலகம் உய்யும், சூரியனே இல்லாமல் போனால் கூட இந்த உலகம் இருக்கும். ஆனால் நற்கருணை பிரசன்னம் இல்லாமல் இந்த உலகம் ஒரு நாளும் இருக்கவே முடியாது என்று சொல்கிறார். குழந்தை இயேசுவின் தூய தெரசம்மாள் இப்படி சொல்லுகிறார், நான் என்னுடைய சிற்றாலயத்திலே அமர்ந்து நற்கருணை பேழையின் முன்பாக உட்கார்ந்து நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஜெபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, யாராவது எங்கிட்ட வந்து ஆண்டவர் இயேசு நம்ம வீட்டு பக்கத்தில் வந்திருக்கிறார், பக்கத்து தெருவுக்கு வந்திருக்கிறார், வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் நான் எழுந்து போக மாட்டேன். ஏனென்றால் நான் என் ஆண்டவரோடு ஏற்கனவே அமர்ந்து அவரை முகமுகமாய் தரிசித்துக் கொண்டிருக்கிறேன். அவர் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார், நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நான் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லுவாராம். அப்படிப்பட்ட ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கை நற்கருணை ஆண்டவர் மேல் அவருக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஆழமான நம்பிக்கை விசுவாசம் என்று நமக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் கேட்டால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலும் மூலமாக இரத்தத்தின் மூலமாக வாழ்வதற்கின்ற உணவின் மூலமாக நம்மை அவர் பராமரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த நற்கருணை பந்திலே நாம் பங்கெடுக்கும் பொழுது நாம் அவராக மாறுகிறோம் என்ற சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் சாப்பிட்ற உணவு நம்மில் ஒன்றாக மாறுகிறது. ஆனால் நற்கருணையானது ஆண்டவர் இயேசுடைய உடலும் இரத்தத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் இயேசுவாக மாறுகிறோம் என்ற சிந்தனை இருக்க வேண்டும். நாம் இயேசுவாக மாறுகிறோம் என்றால் இயேசுனுடைய பண்புகள் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அவரிடம் காணப்பட்ட தாழ்ச்சி நம்மிடம் இருக்க வேண்டும். அவரிடம் காணப்பட்ட அந்த அன்பு நம்மிடம் இருக்க வேண்டும். இரக்கம் இருக்க வேண்டும். பரிவு இருக்க வேண்டும். நற்கருணை பந்தியில் வந்துட்டு மாஸில் வந்து பங்கெடுத்துட்டு நன்மை உட்கொண்டு விட்டு நான் வெளியே போய் அதே ஒரு சுயநலத்தோடும் பொறாமையோடும் கோபத்தோடும் எரிச்சலோடும் நாம் இருந்தோம் என்றால் இந்த நற்கருணை, இந்த உட்கொள்ளுகின்ற நாம் நற்கருணை நம்மளை எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. மாறாக அது நற்கருணையாகத்தான் இருக்கிறது. அது ஆண்டவருடைய இயேசுவினுடைய உடலும் இரத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய நம்பிக்கையின்மை, நம்முடைய தகுதியின்மை, அதன் மூலம் நமக்கு வருகின்ற ஆசீர்களை நாம் இழக்க செய்கிறது. பிரியமானவர்களே, இன்று இந்த விழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே நற்கருணை ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எனக்கு நீர் உம்முடைய உடல் மூலமாக இரத்தம் மூலமாக வாழ்வு தருவதற்காக, வளர்ச்சி தருவதற்காக, ஆசிரியை தருவதற்காக, சுகம் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் ஆண்டவரே, நான் ஒவ்வொரு நாளும் உம்மை உட்கொள்ளும் பொழுது நீராக நான் மாற எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுவோம். நீராக நான் மாற, நடமாடும் நற்கருணை பாத்திரங்களாக, நடமாடும் கதிர்பாத்திரங்களாக, நற்கருணை பேழைகளாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மாற, எங்களுடைய பங்கு உங்களுடைய பிரசன்னத்தை தாங்கி செல்லுகின்ற பங்காக திகழ ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி சிறப்பாக இந்த விழா இந்த விழாவிலே, இந்த நற்கருணை பந்தியிலே நாம் வேண்டுவோம். நல்ல தேவன் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கின்ற தேவன் நம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் தொட்டு நம்முடைய இதயங்களை அவரை போன்ற கனிவுமிக்க, இரக்கமிக்க, அன்புமிக்க, பரிவுமிக்க இதயங்களாக, தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை தாங்கி செல்லுகின்ற மக்களாக, இதயங்களாக நம்மை மாற்றுவாராக. அப்பொழுது நம்முடைய வாழ்வும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக, வளம் தருகின்ற வாழ்வாக அமையும். நல்ல தேவன் தொடர்ந்து நம்மை ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.
அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய மன்றாட்டுக்களை ஆண்டவருடைய திருப்பாதத்தில் ஒப்பு கொடுத்து செபிப்போம்.